அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் 13 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு 7338824242.
நம்மை அடிமைப்படுத்தியிருந்த ஆங்கிலேயர்கள் நமது தொழில்களையும் விவசாயத்தையும் சீரழித்தனர். ஆனால் அந்த ஆங்கிலேயர்களை சிலர் புகழ்ந்து கொண்டிருப்பதாக ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் பி. செந்தில்குமார் எழுதிய பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நூலை வெளியிட்டு ஆளுநர் RN Ravi பேசுகையில், பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் என்ற இந்த புத்தகம் நாம் யார் என்பதை எடுத்து காட்டுகிறது என்றார். மேலும் நாம் எதற்காக வரலாற்றை படிக்க வேண்டும், இந்த புத்தகம் எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது என்று விளக்கினார். 2021ஆம் ஆண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக வீரர்களின் பட்டியலை மாநில அரசிடம் கேட்டபோது அந்த பட்டியலில் வெறும் 30 பேர்களின் பெயர் மட்டுமே இடம்பெற்றிருந்ததாகவும் அது தனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்ததாகவும் ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டார். அவர் நாகாலாந்தில் பணியாற்றிய போது சுதந்திர போராட்டத்தில் நாகாலாந்தில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்ற தகவல் கிடைத்ததாக கூறினார். அதேபோல் தமிழகத்தில் இருந்தும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் நாட்டின் சுதந்திரத்திற்காக தங்கள் உயிரை தந்துள்ளதாகவும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய ராணுவ படையில் 4700க்கும் மேற்பட்ட தமிழக இளைஞர்கள் பங்கு பெற்று உயிரிழந்துள்ளதாக கூறினார். அந்த வீரர்களை நினைவு கூர்ந்தால் நாம் மதிப்பு பெறுவோம். தமிழகம் ஏராளமான அறிவாளிகளையும் தத்துவ சிந்தனையாளர்களையும் உருவாக்கியுள்ளதாக கூறினார். மேலும் அவர் பேசுகையில், ஆங்கிலேயர்கள் இந்திய கல்வி முறையை மாற்றியதுடன் இந்தியர்களின் சுயமரியாதையை அழித்தனர் என்றார். இந்தியாவையே பார்த்திராத ஜேம்ஸ் ஸ்டூவர்ட் மில் என்ற கிறிஸ்தவ மதபோதகர் இந்தியாவின் வரலாற்றை 5 தொகுதிகளாக எழுதியதாகவும் அதில் இந்தியர்கள் பற்றி பல தவறான கருத்துக்களை பதிவு செய்ததாகவும், ஆனால் அந்த புத்தகமே ஆங்கிலேய அரசால் குறிப்பு நூலாக பயன்படுத்தப்பட்டது என்றும் ஆளுநர் கூறினார். நமது தொழில்களையும் விவசாயத்தையும் சீரழித்த ஆங்கிலேயர்களை சிலர் புகழ்ந்து கொண்டிருப்பதாக ஆளுநர் குறிப்பிட்டார். தமிழக பாடத்திட்டத்தில் ஆங்கிலேயர்களை புகழ்ந்து அதிக தகவல்கள் உள்ளதாகவும் கட்டபொம்மன் பற்றியோ மருது சகோதரர்கள் பற்றியோ போதுமான விவரங்கள் இல்லை என்றார். 20ஆம் நூற்றாண்டு பற்றிய வரலாற்றில் திராவிட இயக்கம் பற்றியே குறிப்பிடப்பட்டுள்ளது. விடுதலை போராட்ட இயக்கம் பற்றியோ தமிழகத்தைச் சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்கள் குறித்தோ எதுவும் இல்லை. தற்போதும் ஆங்கிலேயர்கள் சிறந்தவர்கள் என்றுதான் மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஆங்கிலேயர்கள் பல நன்மைகள் செய்தனர் என்று கூறுகிறார்கள். இது மிகவும் வெட்கக்கேடான செயல். தமிழகத்தின் உண்மையான வரலாறை மறு உருவாக்கம் செய்ய வேண்டும் என ஆளுநர் RN Ravi பேசினார்.